யாருக்கிட்டையுமே உறவாடி கெடுக்க தெரியாத ஒரு ராசி இந்த மேச ராசி. ஒருத்தரை பிடிக்கலையா அவங்கள விட்டு விலகிடுவீங்க. அவங்க கூட பழகி அவங்களுக்கு கஷ்டத்தை தரணும், உறவாடி கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த மேசராசிக்காரங்கிட்ட இருக்கவே இருக்காது. அதனால தான் என்னவோ இந்த மேசராசிக்காரங்க பாருங்க, பெரும்பாலும் எல்லாருக்கிட்டையுமே பகையை சம்பாதிக்கக்கூடியவங்களா இருக்கீங்க. ஆனால் அந்த பகை வந்து உங்களுக்கு நிறைய கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கும். உங்களால் யாருக்குமே கஷ்டம் ஏற்பட்டிருக்காது. உங்களுக்கு துரோகம் செஞ்ச உறவாக இருந்தாலும் அவங்க வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டா அவங்கள ஏற்றுக்கவும் செய்வீங்க. தப்பை தட்டி கேட்பீங்க, தண்டிக்க மாட்டீங்க மேசராசிக்காரங்க நீங்கள். அப்படிப்பட்ட நபர்களை மன்னிச்சு உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் திரும்பவும் ஏற்றுக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள அவங்களோட நினைவுகள் அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கும். மன்னிப்பீங்க, ஆனால் அவங்க செஞ்ச சம்பவத்தை மறக்க மாட்டீங்க. மன்னிக்கக்கூடிய குணமும் மறக்காத குணமும் கொண்டவங்க மேசராசிக்காரங்க. எல்லோருக்கிட்டையுமே ஒரு கண்டிப்பு இருக்கும், ஆனால் யாரையுமே தண்டிக்க மாட்டீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்களோட வாழ்க்கையில் நிறைய ஒரு பொருளாதார வசதியை உயர்த்தினாலும் அவங்க கிட்ட போய் நீங்கள் இரவல் கூட எந்த ஒரு பொருளையுமே, அதாவது கடனாக கூட அவங்க கிட்ட நீங்கள் கேட்டு வாங்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட மேச ராசி, இதில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வைராகியமாக இருக்கக்கூடியவங்க, தன்னம்பிக்கை எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. இப்படிப்பட்ட மேச ராசிக்காரங்க உங்களுக்கு பாருங்க, முருகப்பெருமானை பிடிக்குதோ இல்லையோ, முருகப்பெருமானுக்கு உங்களை ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா செவ்வாயின் ஆதிக்கம் நிறைஞ்சது மேசராசி. காலபுருஷ தத்துவத்துல முதல் ராசி இந்த மேசம். செவ்வாயின் ஆதிக்கம் நிறைஞ்சது. அப்படி இருக்கக்கூடிய இந்த மேசராசிக்கு முருகப்பெருமானோட பரிபூரண அருளும் கிடைக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மேசராசி. செவ்வாயின் ஆதிக்கம் நிறைஞ்ச கடவுள் முருகப்பெருமான் அப்படிங்கிறதுனால இந்த மேசராசிக்காரங்களுக்கு முருகப்பெருமான் எப்பவுமே ஒரு பிடிச்ச கடவுளா இருப்பாரு. முருகனுக்குமே நீங்க ரொம்பவுமே பிடிச்ச குழந்தைகளா இருப்பீங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே, அதற்கேற்றது போல உங்களுக்கு கோபமே கொஞ்சம் அதிகமாக தான் வரும். ஏன்னா இது நெருப்பின் தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கு. உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு கோபம் வருதோ அந்த அளவுக்கு நல்ல குணங்களுமே இருக்குங்க. ஒரு இடத்துல ஒரு விஷயம் தப்பாக நடக்குது அப்படின்னா யாருமே தட்டி கேட்கல, அதை சொல்லலை அப்படின்னா கூட நீங்கள் அமைதியாக இருக்க மாட்டீங்க, அந்த தப்பை தட்டி கேட்பீங்க. இதனால நிறைய ப்ராப்ளத்தை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் எப்போவுமே நீதி நேர்மைக்கு உட்படுவீங்க. தப்பு நடக்குதா தயங்காமல் சொல்லக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. அந்த இடத்துல யார் என்ன அதெல்லாம் பார்க்கவே மாட்டீங்க. இதனால நிறைய பிரச்சனைகளையுமே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. யாருக்குமே உங்களோட நல்ல குணங்கள் சட்டுன்னு தெரியாது. ஒரு இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னா நெத்தியடி அதை சொல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கிறதுனால பெரும்பாலும் உங்களோட செயலை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. இந்த மேசராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில எல்லா வகையிலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் தான். அதை என்னைக்கு வழிபடணும் அப்படின்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை. ஏன்னா செவ்வாயின் ஆதிக்கம் நிறைஞ்சது உங்கள் ராசி அப்படிங்கிறதுனால நீங்கள் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு இந்த மேசராசிக்காரங்க செய்யுங்க. மேசராசியில் இருக்கிற அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில வழிபடுறதுனால உங்களுக்கு அனைத்து வகையிலுமே நன்மையும் உண்டாகும், நல்ல ஒரு உயர்வும் இருக்கும். தைரியமா செயல்படக்கூடிய நீங்க இன்னுமே ரொம்பவுமே துணிச்சலா எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபடுவீங்க. முருகனோட பரிபூரண அருளாலும் உங்களோட வாழ்க்கையில எல்லா வகையிலுமே நன்மை கிடைக்க உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். முருகப்பெருமானிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மேஷராசி அன்பர்கள், இந்த பதிவை நீங்க இப்ப பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. நீங்க அப்படி செய்யும் போது கூட ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை முருகனின் அருளால விரைவில் நடக்கும். எல்லா வகையிலுமே நல்ல ஒரு உயர்வு ஏற்படும். நீங்க வந்து உங்க சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கூட ஜாதகத்தில் இருக்கிற டீட்டெயில சொல்லி எளிய முறையில உங்களுக்கான தீர்வை பெற்றுக்கலாம். ஏன் இதை சொல்றோம் அப்படின்னு பார்த்தா, நிறைய பேர் இவங்ககிட்ட ஜாதகம் பார்த்துருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில இப்ப நல்ல ஒரு உயர்வுக்கு வந்ததா சொன்னாங்க. நிறைய பேர்கிட்ட பார்த்து ஜாதகத்தை கணிச்சு ஒரு பயனும் இல்லை, தேவையில்லாம நிறைய கஷ்டம் தான் வந்திருக்கு, சொன்னதுல எதுவுமே நடக்கல அப்படின்னு புலம்பிட்டு இருந்தவங்க தான் இப்படி சொன்னவங்க எல்லாருமே. இவங்க கிட்ட ஒரு தடவை நீங்க உங்க ஜாதகத்தை பார்த்து பாருங்க, கட்டாயம் நல்ல ஒரு திருப்புமுனை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும். இந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில பாருங்க, இந்த தை மாதம் மேசம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி உண்டாகியிருக்கு, இதனால என்ன மாதிரியான மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக சொல்லியிருக்கோம். இந்த பதிவை நீங்க பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கும், தொடர்ந்து பாருங்க. மேச ராசிக்காரங்களுக்கு பாருங்க, இந்த மாதம் அதாவது தை மாதத்தை மகர மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதத்துல மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்களும் என்ன பரிகாரம் செஞ்சா நன்மையை பெறலாம் அப்படிங்கிறதையும், எந்த தெய்வத்தை எந்த கிழமையில வழிபாடு செய்வதால நீங்க நல்ல ஒரு உயர்வை பெறுவீங்க அப்படிங்கிற முழுமையான தகவலையும் வாங்க நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். சூரிய பகவான் பாருங்க, நவகிரகத்துல முதல் நாயகனா இருக்கிறாரு. மகர ராசியில அவர் வரக்கூடிய மாதம் தான் இந்த தை மாதம். இதனாலதான் தை மாதத்தை மகர மாதம் அப்படின்னு நாம சொல்றோம். சூரியனுடைய தேர்பாதை இருக்கு இல்லையா, அது வந்து தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசைக்கு மாறக்கூடிய மாதம் இந்த தை மாதம். அதனாலதான் தை பிறந்தா வழி பிறக்குது அப்படிங்கிற ஒரு பழமொழியை சொல்றாங்க. மகாபாரதத்துல பாருங்க, பிதா மகனான பீஷ்மர் இந்த தை மாதத்துக்காகவே அம்பு படுகையில தன்னோட உயிர் போவதற்காக காத்திருந்தாரு. அந்த அளவுக்கு புனிதம் நிறைந்த ஒரு மாதம் இந்த தை மாதம். அதுவும் சூரிய வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. சூரியனை வழிபடக்கூடிய ஒவ்வொரு நபருக்குமே அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வு ஏற்படும். அதனாலதான் பாருங்க, தை மாதத்துல பொங்கல் பண்டிகையும் வருது. சூர்யா இல்லை அப்படின்னா இந்த உலகமே கிடையாது. கேட்ட நட்சத்திரத்துல விருச்சிக ராசியில சித்த யோகத்துல பொங்கல் பண்டிகை அமையுது. இந்த தை மாதத்துல இவ்வளவு சிறப்பு இருக்கு. இப்படிப்பட்ட மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்டது அமையுது அப்படிங்கிறத இப்ப நாம விரிவா பார்க்க போறோம். மேசராசிக்காரங்க பாருங்க, செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்ற பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னு கூட சொல்லலாம். சூரிய பகவான் மகர ராசியில இப்ப சஞ்சாரம் செய்யறாரு. இது இப்ப நம்ம பார்த்தோம். இப்ப பாருங்க, அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரனும் இருக்காரு.
திடீர் லாபம், திடீர் யோகம் மேசம் ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதம் வரும் இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா. அதே போல் ரொம்ப நாளாக சில பாக்கிகள் வராமல் போயிருக்கும். அந்த வராத பாக்கியுமே இப்போ உங்களோட கை வந்து சேரக்கூடிய யோகம் உண்டாகிருக்குங்க. அதனால இந்த வாய்ப்பு சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வேலை விஷயமா கூட இருக்கட்டும், நீங்கள் உங்களோட படிப்பு விஷயமா கூட இருக்கட்டும், வெளியூர் வெளிநாடு போகணும், இந்த இடத்துல நம்ம படிக்கணும், இந்த இடத்துல வேலை செய்யணும் அப்படின்னு ரொம்ப நாளாக கனவு வச்சுருப்பீங்க. அது நிறைய தடைகள் தடைகளால் தடைப்பட்டே போயிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த தை மாதம் நீங்கள் அதற்கான வாய்ப்புகளை உருவாக்குங்களேன், எல்லாமே சாதகமாக நடக்கும். வெளிநாடு போய் படிக்கணும், வெளிநாட்டில் வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சி காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தை மாதம் ரொம்பவும் ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு அற்புதமான கிரக அமைப்புகள் உங்களுக்கு இப்போ உருவாகி இருக்கு. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களாம் அந்த கூட்டு தொழிலிருந்து விடு வந்து தனியாக தொழிலை தொடங்கி நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சிவபெருமானுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமையில பால் அபிஷேகம் செஞ்சுட்டு உங்களோட தொழிலை ஆரம்பிங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழிலில் நல்ல ஒரு உயர்வும் நல்ல ஒரு லாபமும் வரும். சிவபெருமான வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்யுங்க. மேசராசிக்காரங்க நல்ல ஒரு தொழில் லாபத்தை பெறுவீங்க. அற்புதமான முன்னேற்றத்தையுமே நீங்கள் இதனால் பெற முடியும். தொழில் மற்றும் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரி, புதுசாக நீங்கள் ஒன்று ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செஞ்சு வழிபட்டுட்டு அந்த புது விஷயத்தை தொடங்குங்க. நல்ல ஒரு உயர்வை நீங்கள் பெறுவீங்க. இந்த மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ராசிக்கு கர்மஸ்தானம், அதாவது பத்தாம் வீட்டில் சூரிய பகவான் நுழையிறாரு. இந்த அமைப்பு இருக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். உணவு பழக்க வழக்கத்தை சரியாக கடைபிடிக்கணும். அதே போல் பெரிய அளவில் பாதிப்புலாம் எதுவும் இல்லை. உடல் ஆரோக்கியம் நல்ல ஒரு மேம்பாட்டில் தான் இருக்கும். உங்கள் நண்பர்கள், உங்கள் தாய் மற்றும் தந்தை வழி இந்த உறவுகள் இருக்கு இல்லையா, இவங்களால கடந்த காலத்தில் நிறைய பிரச்சனைகளை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் பிரச்சனை கொடுத்தவங்களே இப்போ உங்ககிட்ட சுமூகமான உறவு முறையை நீட்டிப்பாங்க. பண்ண தப்பை மன்னிப்பு கேட்டு உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அவங்களோட நட்பு உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான பலனை கொடுக்கும். அதே போல் அரசு அதிகாரிகளாக இருந்தீங்கன்னா உங்களுடைய உயர் அதிகாரிகளால் நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு அமைப்பு, அதாவது நீங்கள் செய்கிற வேலைக்கான அங்கீகாரம், பாராட்டு இப்போ உங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது பக்கபலமாக இருக்கும். குடும்பத்தில் உறவுகளிடையே கடந்த காலத்தில் நிறைய இன்னல்கள், சண்டை சச்சரவு இந்த மாதிரி சூழல் உருவாகி இருக்கும். குடும்பத்துக்குள்ளேயே நிறைய குழப்பம் இருந்திருக்கும். அந்த குழப்பமெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் தை மாதத்தில் உருவாகுது. பண்டிகைகளை ரொம்ப ஆனந்தமாக கொண்டாடுவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நீங்கள் பண்ணி தருவீங்க. இதனால் பாருங்கள், குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நல்ல மதிப்பு, உங்களோட சொல்லுக்கு நல்ல ஒரு மரியாதை, இது எல்லாமே கிடைக்கும். சொல்லப்போனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் எடுத்த காரியத்தில் எல்லாமே நல்ல ஒரு உயர்வையும் நல்ல ஒரு லாபத்தையும் மேசம் ராசி அன்பர்கள் இந்த மாதம் பெற போகிறீங்க. உங்களுடைய பொறுப்பு கொஞ்சம் கூடும். ஆனால் அற்புதமான காலகட்டம் தான் இது. உங்களோட பொறுப்பை சரியாக நிறைவேற்றக்கூடிய அமைப்பு.
பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் பாருங்கள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் வரக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மேசம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேரும் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட பாருங்கள், ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து வார்த்தைமைக்கு நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.